தமிழ்நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மே 13ஆம் தேதி தீர்ப்பு அளிக்கிறது நீதிமன்றம். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் மே 13ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக ஆட்சியில் நடந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் 9 பேரை கைது செய்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான தீர்ப்பு மே 13ஆம் தேதி வெளியாக உள்ளது. தமிழ்நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மே 13ஆம் தேதி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க இருக்கிறது. அதிமுக ஆட்சியில் நடந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சிபிஐ 9 பேரை கைது செய்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இந்த வழக்கிற்கான தீர்ப்பு என்பது மே 13ஆம் தேதி வெளியாக உள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மோகன் வழங்க கேட்கலாம். மோகன், விவரங்கள்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய மிக முக்கியமான குற்ற சம்பவங்களில் ஒன்றாக இருக்கிறது இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவம். 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு எதிரான சம்பவத்தை பொறுத்தவரையில் சிபிஐ போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் இதனுடைய தீர்ப்பு என்பது வருகிற மே மாதம் 13ஆம் தேதி வெளியே தீர்ப்பு அறிவிக்கப்படும் என நீதிமன்றத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2011ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சியில் 8க்கும் மேற்பட்ட பெண்களை வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தொடர்பாகத்தான் புகார் தரப்பட்டிருந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை செய்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு பின்பு அது சிபிஐ வசம் அந்த வழக்கு என்பது மாற்றம் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு மட்டும் பொள்ளாச்சியை சார்ந்த திருநாவுக்கரசு, சபரீசன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன் உள்ளிட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டார்கள். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் ஹெரன்பால் மற்றும் பைக் பாபு என்கிற பைக் பாபு, அருளானந்தம் உள்ளிட்டோர் 2021ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார்கள். மொத்தம் 9 பேர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு அவர்கள் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வழக்கை பொறுத்தவரையில் சிபிஐ வந்து வழக்கு நடத்தி வந்தார்கள். பாதிக்கப்பட்ட 8 பெண்களும் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு எதிராக சாட்சி அளித்துள்ளார்கள். இந்த நிலையில் வழக்கினுடைய விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் பெரும்பாலும் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாகவே நீதிபதி முன்பாக ஆஜராகி இருந்தார்கள். அரசு தரப்பு சாட்சியங்கள் நிறைவு பெற்ற நிலையில் கைது செய்யப்பட்ட 9 பேரிடம் சட்ட விதிகள் 313 கீழ் கேள்விகள் கேட்பதற்காக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும்படி தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் நீண்ட காலமாக வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக ஆஜரான அவர்கள் நேரடியாக சமீபத்தில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அதனைத் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் அந்த அப்பொழுது விசாரணையாக இருந்த காவல்துறை அதிகாரி தரப்பு மற்றும் இருப்பிட மருத்துவர் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனை உள்ளிட்ட தரப்பினரிடம் இறுதியாக விசாரணை நடத்தப்பட்டது. 2 தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் மகளிர் நீதிமன்றம் தற்பொழுது மே 13ஆம் தேதி தீர்ப்பு வெளியாகும் என்று தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டையே உலுக்கிய அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த இந்த மிகப்பெரிய பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவத்தினுடைய தீர்ப்பு என்பது வருகிற 13ஆம் தேதி மே மாதம் 13ஆம் தேதி வெளியாகும் என்று நீதிபதி இந்த மகளிர் நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.